உண்மைதான் அது. அந்த ஆப் வந்து ஏற்கனவே ஒரு ஆப் ரெடி, ஒன்று வந்து உறுப்பினர் சேர்க்கைக்காக, இன்னொன்று வந்து உங்கள் ஏரியாவில் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி, அங்கே மக்கள் பிரச்சனை என்ன, அங்கே மக்களுக்கு என்ன தேவை, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து அதில் பதிவு செய்கிற மாதிரி. நம்ம வந்து ரொம்ப தூரமாக இருக்கிறோமோ, நமக்கு இந்த தகவல்லாம் வந்து சேரலையோ அப்படின்னு மன வருத்தப்பட்டு ரொம்ப இதுவானதுதான். இப்போ ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவராக மாறின பிறகு எந்த விவகாரமாக இருந்தாலும் எனக்கு முன்னாடி வந்துடணும், எனக்கு தகவல் சொல்லிடணும், அப்படி வந்த ஒரு விஷயந்தான் இந்த. அதான் வந்து விஜய் வந்து ஒரு எலெக்ட் அரசியல் பண்ணுகிறார், ஒரு எக்ஸ் தளத்தில் அரசியல் பண்ணுகிறார், அவர் நேரடி அரசியலுக்கு எப்போ வரப்போகிறார் அப்படின்ற மாதிரியான கேள்வியெலாம் இருந்தது. இது ஒரு கண்டிக்கக்கூடிய விஷயம்னு. ஏன்னா அந்த விஷயத்தை பேச சில அரசியல்வாதிகள்லாம் பயந்தப்போ நேரடியாக களத்துக்குள்ளே போன ஒரே நடிகர் வந்து விஜய். விஜய் வந்து சுய லாபத்துக்காக பண்ணுறாரு, எதிர்கால அரசியலுக்கு இப்போ அச்சாணி போடுறாரு. தளபதி அறுபத்தி ஒன்பது கூட டக்குன்னு ஒரு யார் டைரக்டர்னு முடிவு பண்ணி ஒரே ஷெட்யூலில் படத்தை முடிக்கிற மாதிரியான ஒரு ஐடியாலாம் இருக்குது. ஒரு குறிப்பிட்ட அங்கங்கே எங்களுக்கு வந்து சொந்த வீடு கிடையாது, ஒரு தொகுப்பு வீடு மாதிரி ஏதாவது கட்டி கொடுங்க அப்படின்னு கேட்கப்பட்டது. விஜய் கூட விஜயகாந்தை தான் ரோல் மாடலாக அரசியல் பண்ண போகிறார். உங்களுக்கு ஒரு பெரிய தில்லே வேணும். ஒரு நாற்பத்தொம்பது வயசு, ஒரு இரநூறு கோடி ரூபா சம்பளம் வாங்குற ஒரு ஹீரோ தூக்கி போட்டு வரையா நான் பார்த்துடலாம்.
aramnaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சினிமா பற்றின பல விஷயங்கள் இன்னைக்கு நம்ம கூட பகிர்ந்துக்க சீனியர் ஜேர்னலிஸ்ட் Cheyyarubalu சார் தான் நம்ம கூட இருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம் கிஷோர்.
Thalapathy vetri kazhagam, அதாவது அவர் நடித்த திரைப்படம் GOAT படத்துலேருந்து ஒரு அப்டேட் வரல, அவரோட கட்சி இதுலேருந்து ஒரு அப்டேட் வரல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது அவர் இன்னைக்கு ஃபேன்ஸுக்கும் மக்களுக்கும் ஒரு அப்டேட் கொடுக்குற விதமாக TVK உடைய ஆப் ஒன்று லான்ச் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி ரொம்ப நாளாவே முன்னாடி வந்துட்டு இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் நாட்களில் ரிலீஸ் பண்ணிடுவாங்க, அது மேபி இன்னைக்கோ நாளைக்கோ கூட வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்களே, எந்த அளவுக்கு உண்மை சார்?
உண்மைதான் அது. அந்த ஆப் வந்து ஏற்கனவே ஒரு ஆப் ரெடி பண்ணி, அது குறிப்பாக என்னென்னா முதல் ரெண்டு, ஒன்று வந்து உறுப்பினர் சேர்க்கைக்காக, இன்னொன்று வந்து உங்கள் ஏரியாவில் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி, அப்புறமா வந்து தொகுதியிலேருந்து பகுதி, கிராமப்புறம், தாலுக்கா, இப்படியா பிரித்து பிரித்து இருக்கிறதுல அங்கே மக்கள் பிரச்சனை என்ன, அங்கே மக்களுக்கு என்ன தேவை, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து அதில் பதிவு செய்கிற மாதிரி. அது வந்து அவங்களுக்கு கட்சிக்காரங்களுக்கு ஒன்று வந்து உறுப்பினர் சேர்க்கைக்கு இந்த ரெண்டு கோடின்னு ஒரு டார்கெட் வச்சுருக்காங்க இல்லையா, அந்த உறுப்பினர் சேர்க்கை ஒரு ஆப் நடந்துக்கிட்டு, இந்த உறுப்பினர் சேர்க்கை முகாம்லாம் ஒரு பக்கம் ஆரம்பிச்சிட்டாங்களாம், இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்குது. அதான் வந்து விஜய் வந்து ஒரு எலெக்ட் அரசியல் பண்ணுகிறார், ஒரு எக்ஸ் தளத்தில் அரசியல் பண்ணுகிறார், அவர் நேரடி அரசியலுக்கு எப்போ வரப்போகிறார் அப்படின்ற மாதிரியான கேள்வியெலாம் இருந்தது.
புதுச்சேரி அந்த குழந்தையோடைய அந்த மரணம், ஆர்த்தியோடைய மரணத்திற்கு கூட ஒரு காட்டமான ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருந்தார்.
ஆமாம் சார், அந்த ஒரு அறிக்கை பார்க்கும் போது தான் அதாவது ஒரு முழு அதாவது நடிகரையும் தாண்டி ஒரு அரசியல் களத்துக்குள்ளன்னு வந்தாச்சு, அது ஒரு த கட்சியோட தலைவராக வந்தாச்சு, இந்த மாதிரி சமுதாய பிரச்சனைக்கு குரல் கொடுக்குறாரு. மொத ஆளாக வந்து குரல் கொடுக்கும் போது இது எல்லாமே அந்த விதத்துல நம்ம பார்க்கலாமா சார்?
இல்லை, ஏன்னா ஒரு அரசியல் கட்சியாக அறிவித்து வந்த முதல் அறிக்கை அதுதான். அந்த அறிக்கை உண்மையிலே ஒரு காட்டமான அறிக்கையாக இருந்தது. ஏன் விருப்பம் என்னன்னு நான் கூட பேசியிருந்தேன். ஒரு அறிக்கையோடு நின்றுடாமல் விஜய் போய் அந்த களத்துக்குள்ளே அந்த மக்களோட மக்களாக நிற்கணும், அந்த பெண்ணு பாதிக்கப்பட்ட அந்த குழந்தைக்கு வந்து ஒரு குரல் கொடுக்கணும் அப்படின்னு. அதில் ஒரு நண்பர் சொன்னார், நீங்கள் சொல்கிறது ஆசைப்படுத்தலாம் ரைட்டுங்க, ஒரு விசாரணை நடந்திருக்கு, குற்றவாளி யாருன்னு பிடிச்சி வச்சுட்டு இருக்காங்க, இன்னும் நிரூபிக்கப்படலை அந்த குற்றவாளி யாருன்னு. அப்புறம் ஒரு குழந்தை இறந்த அந்த பகுதி, அந்த முத்தியால்பேட்டை பகுதியில் அவ்வளோ ஒரு பரபரப்பு. இதற்கிடையில் ஒரு பெரிய ஸ்டார் போய் இறங்கிட்டா ஒன்றும் ஆகிடும், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்துடும், அந்த விசாரணைக்கு பின்னடைவாக மாறிடும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூட என்ன, ஒருவேளை விஜய் கிளம்பியிருந்தாலும் கிளம்பியிருக்கலாம். இந்த தகவல் நீங்கள் யோசிக்கிறத விஜய் யோசிச்சிருப்பார்ல, அதனால் இதெல்லாம் சொல்லி ஆஃப் பண்ணியிருக்கலாம். முழுசாக விசாரணை முடிஞ்சு அந்த குற்றவாளிகளுக்கு தண்டனை அறிவித்த பிறகு அங்கே போவார் விஜய் அப்படின்னு. ஏன்னா இதற்கு முந்தைய காலகட்டங்களில் தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் இங்கேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி அங்கே இருக்கிற தூத்துக்குடியில் இருக்கிற தன்னுடைய அப்போ விஜய் மக்கள் இயக்கத்தை சார்ந்த நிர்வாகிகள் வெறும் அஞ்சே பேருக்கு அஞ்சு பேருக்கு தகவல் சொல்லியாச்சு, நள்ளிரவு நான் வரப்போகிறேன், பாதிக்கப்பட்ட அந்த ஃபேமிலிக்கே தெரியக்கூடாது, உங்கள் ஃபேமிலிக்கும் தெரியக்கூடாது நான் வரேன்னு. அப்படி ஏதாவது தெரிஞ்சதுன்னா நான் மதுரை ஃப்ளைட்லேயே, அப்போ தூத்துக்குடிக்கு இது கிடையாதுன்னு நீங்கள் ஏர்போர்ட் கிடையாதுன்னு நினைக்கிறேன் நான், மதுரை ஃப்ளைட்லேயே நான் திரும்ப போயிடுவேன். மதுரையிலேருந்து ஆன் ரோடில் வந்து இந்த அஞ்சு பேர் அந்த பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்தில் இருக்க யாரோ ஒரு பெண்மணி எடுத்த வீடியோ தான் இன்றைக்கி வரைக்கும் வைரல் ஆகிட்டு இருக்கு. இந்த விஜய் மீட் பண்ணது எல்லாருக்கும் ஒவ்வொரு லட்ச ரூபா கொடுத்தது, அது சொல்லியும் கொடுத்தாரு. இந்த ஒரு லட்ச ரூபான்னு உங்களுக்கு அந்த அந்த உயிருக்கு ஈடு செய்ய முடியாத ஒரு இதுதான். ஆனாலும் வந்து உங்களை நான் வந்து சந்திச்சுட்டு போகிறேன், உங்களுடைய துக்கத்தில் நான் பங்கெடுக்கிறேன், இது ஒரு கண்டிக்கக்கூடிய விஷயம்னு. ஏன்னா அந்த விஷயத்தை பேச சில அரசியல்வாதிகள்லாம் பயந்தப்போ நேரடியாக களத்துக்குள்ளே போன ஒரே நடிகர் வந்து விஜய்.
அதான் சார், அன்னைக்கு ஒரு நடிகராக இருக்கும் போதே நீங்கள் சொன்ன மாதிரி தூத்துக்குடி விஷயமாகட்டும், அனிதா அவங்களோட இறப்பு அந்த விஷயமாகட்டும், அது ரொம்ப பெருசாக பேசப்பட்டாங்க.
ஆமாம்,
இந்த மாதிரி விஷயங்கள் அன்னைக்கு ஒரு நடிகராகவே அவர் பண்ணிட்டார். இன்னைக்கு அரசியல் களத்துக்குள்ளே வரும்போது அதுவும் புதுச்சேரி கண்டிப்பாக அவங்களுக்கு ரொம்ப வேண்டிப்பட்ட இடம். அந்த மாதிரி இடத்துல வந்து இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும்போது முதல் ஆளாக வந்து குரல் கொடுக்குறாரு. அதாவது சினிமா துறையும் தாண்டி த ஒரு அரசியல் தலைவராக வந்து குரல் கொடுக்குறாரு. ஸோ இந்த மாதிரி அவர் இந்த மாதிரி முடிவு எடுக்கும் போது மக்களின் வரவேற்பு எப்படி சார் இருக்கும் அவருடைய அரசியல் இதுக்கு?
இல்லை இல்லை நீங்கள் சொல்கிறது கரெக்ட் தான். ஒரு நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு அறிக்கையாக மட்டும் இல்லாமல் ஒரு களத்தில் இறங்கணும். நீங்கள் சொன்ன மாதிரி தூத்துக்குடிக்கு போனார், அனிதா மரண இதுக்கெல்லாம் போய் நின்னவர் வந்து இப்போ இந்த அரசியல் களத்துக்குள்ளே ரொம்ப ஜாகிரதையாக க கால் எடுத்து வைக்கணும். நீங்கள் நடிகராக என்ன வேணாலும் அதுலேயே நிறைய பேர் வந்து விமர்சனங்கள்லாம் பண்ணாங்க. வந்து விஜய் வந்து சுய லாபத்துக்காக பண்ணுறாரு, எதிர்கால அரசியலுக்கு இப்போ அச்சாணி போடுறாரு, நீ ஒரு லட்ச ரூபா கொடுத்துட்டா அந்த உயிரை திருப்பி கொடுக்க முடியுமா, இப்படியா விமர்சனம் பண்ணுறவங்க பண்ணிக்கிட்டு தான் இருக்க போகிறாங்க வந்து. இதை தாண்டி இப்போ அவருக்கு பின்னாடி இருக்கிற ஆலோசகர்கள், மூத்த அரசியல்வாதிகள் சில பேர்லாம் வந்து ரொம்ப படபடன்னு எதையும் பண்ணிடாதீங்க தம்பி, இருக்குது காலம் இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக போகலாம், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகலாம்.
முதல்ல இந்த எலைட் அரசியல் விமர்சனம் பண்ணுறாங்கல்ல, அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. இன்றைக்கு இருக்க சோஷியல் மீடியா, இந்த சேனல்கள், இதை நம்ம யூஸ் பண்ணிப்போம். இதிலேருந்து நெருங்கிடுவோம். இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடியட்டும், முடிஞ்ச பிறகு களத்தில் இறங்குவோன்னு. அதனால தான் GOAT படத்தினுடைய படப்பிடிப்பு கூட வேகமாக நடந்துக்கிட்டு இருக்குது. தளபதி அறுபத்தி ஒன்பது கூட டக்குன்னு ஒரு யார் டைரக்டர்னு முடிவு பண்ணி ஒரே ஷெட்யூலில் படத்தை முடிக்கிற மாதிரியான ஒரு ஐடியாலாம் இருக்குது.
இப்படி போயிட்டு இருக்கும் போது அவரோட அரசியல் அப்டேட், அடுத்த ஒரு அப்டேட் என்னன்னு பார்த்தோம்னா, இலவசமாக வீடு கட்டி கொடுத்துருக்காரு. நீ நீங்கள் சொன்ன மாதிரி நாடாளுமன்ற தேர்தல் அதுக்குள்ளே அவர் வரல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் குறி வச்சிருக்காரு. பட் அதுக்கான வேலைகள் எல்லாமே இப்போவே ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. அதுக்கு ஒரு முக்கியமாக ஒரு அழகான ஒரு விஷயமா வீடு கட்டி கொடுத்த விஷயம், அதை எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, அது கூட என்ன ஆகிப்போச்சு திடீர்னு பார்த்தீங்கன்னா, இது விஜய் செலவு பண்ணி க கட்டி கொடுத்தாரா அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள்லாம் வருது. அது விஜய் தான் செலவு பண்ணி கொடுத்துருக்காரு. என்னென்னா, அவருக்கு இந்த ம இப்போயே அவருக்கு வந்து இந்த கட்சின்னு ஆரம்பித்த பிறகு மனுக்கள் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மனுக்கள் அதிகமாக வந்தது என்னென்னா, ஒரு குறிப்பிட்ட அங்கங்கே எங்களுக்கு வந்து சொந்த வீடு கிடையாது, ஒரு தொகுப்பு வீடு மாதிரி ஏதாவது கட்டி கொடுங்க அப்படின்னு கேட்கப்பட்டது. இதில் இன்னொரு விஷயம் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம், இது ரெண்டு மூணு வருடங்களுக்கு முன்னாடி ஒரு அம்மா வந்து ஒரு பதிவு போட்டிருப்பாங்க. இது மாதிரி வந்து என்னுடைய மகளுக்கோ யாருக்கோ உடம்பு சரியில்லை, அது சம்மந்தமாக வந்து மருத்துவ உதவி கேட்டு உங்களுக்கு நான் உங்களுக்கு பலமுறை நான் முயற்சி பண்ணேன், அந்த தகவலை தெரிவித்தேன், ஆனால் அது உங்களுக்கு போய் சேர்ந்ததோ சேரலையோ, விஜயை சேர்ந்ததோ சேரலையோ, ஆனால் ஒரு கட்டத்தில் வந்து உங்களுடைய விஜய் மக்கள் இயக்கத்தை சார்ந்த அந்த ஏரியா நண்பர்கள்லாம் அவங்களுடைய கை காசுலாம் போட்டு அந்த மருத்துவ செலவுலாம் பண்ணி கடைசியில் அவங்கள காப்பாற்ற முடியல அப்படின்ற ஒரு விஷயம் விஜய்க்கு போய் சேர்ந்து ரொம்ப இதுவாகிட்டாராம். நம்ம வந்து ரொம்ப தூரமாக இருக்கிறோமோ, நமக்கு இந்த தகவல்லாம் வந்து சேரலையோ அப்படின்னு மன வருத்தப்பட்டு ரொம்ப இதுவானதுதான். இப்போ ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவராக மாறின பிறகு எந்த விவகாரமாக இருந்தாலும் எனக்கு முன்னாடி வந்துடணும், எனக்கு தகவல் சொல்லிடணும், அப்படி வந்த ஒரு விஷயந்தான் இந்த தொகுப்பு வீடு வந்து. இவங்க எல்லாம் யாரும் வந்து சொந்த இடம் இல்லை. அந்த ஊருங்களை சொல்லுவாங்க, சும்மா அந்த குடிசை மாதிரி நான் ஒரு நாலஞ்சு ஓலைங்களை போட்டு பின்னி உக்காந்துருப்பாங்கல்ல, அது மாதிரி இருந்திருக்காங்க. அவங்களுக்கு அவங்களால முடிஞ்சது. இந்த நேரம் தான் எனக்கு விஜயகாந்தோடைய ஞாபகம் தான் வருது உண்மையாகவே. இது விஜயகாந்த் விருதாச்சலம் தொகுதியில் வெற்றி பெற்ற உடனே அந்த வெற்றியை தாங்கிக் கொள்ள முடியாமல் அரசியல் கட்சிகளும் சில அரசியல் கட்சிகளும் அரசியல் சூழ்ச்சியாளர்களும் சேர்ந்து விருதாச்சலத்துக்குள்ள புகுந்து, இந்த ரோடு எப்படி இருக்குது பாருங்கள், வெற்றி பெற்ற ஒரு வாரத்திலே இந்த லைட் கம்பம் எப்படி சாஞ்சு போயிருக்குது பாருங்கன்னு அங்கங்கே செய்தியாக்கி விட்டாங்க. அதை வந்து விஜயகாந்த் சொல்லவே தேவையில்ல, உடனே இதுவாகிடுவார். அப்போ என்ன பண்ணார், தன்னுடைய சொத்தில் ஏறக்கூட பாதியெல்லாம் விற்றாருங்க. அவர் கட்சிக்காக விற்றவர்லாம் உண்டு. இது உணர்ச்சி வசப்படுறது, இங்கே உணர்ச்சி வசப்படுறதுக்கான இடம் கிடையாது. இப்போ விஜய் கூட என்னென்னா, விஜயை தான் விஜய் கூட விஜயகாந்தை தான் ரோல் மாடலாக அரசியல் பண்ண போகிறார். அதுக்கு என்ன ரோல் மாடல்னா, விஜயகாந்த் என்னென்னலாம் தவறு செய்தாரோ அந்த தவறெல்லாம் நம்ம செய்யக்கூடாது அரசியலுக்குள்ளே. தவறுனா என்ன, உணர்ச்சி வசப்பட்டது. மீடியா முன்னாடி எப்படி அணுக வேண்டும், மீடியா எப்படியெல்லாம் கேள்வி கேட்பாங்க, அதுக்கெல்லாம் எப்படி நாசுக்காக நம்ம கிளம்பணும், பதில் சொல்லணும், எந்த இடத்துலையும் கோவப்படக்கூடாது. நம்ம வேலை என்ன, வந்துட்டோம், தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவராக வந்தாச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியல் தான் நம்முடைய நோக்கம், அதன் பிரகாரம் நம்ம போவோம் அப்படின்றத மிக மிக தெளிவாகிட்டார் விஜய் அப்படின்ற ஒரு தரப்பு நமக்கு சொன்ன தகவல்.
பெரிய மாற்றம் தான் வந்து. ஏன்னா எதையும் இப்போ கூட ஒரு மேலே விமர்சனம் இருக்குது, மக்களை வந்து சந்திக்கலை, ஆடியோ லான்ச்சில் குட்டி கதை பேசுவார், நீங்கள் எப்போ வந்து இவர் தெருமுனை கூட்டத்துக்கு எப்போ பேச போகிறாரு, மாநாடு எப்போ பேச போகிறாரு, தொகுதி இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதின்றாங்க, தொகுதி வாரியாக எப்போ மக்களை மீட் பண்ண போகிறாருன்ற மாதிரியான இதெல்லாம் இருக்குது. நாடாளுமன்ற தேர்தல்னு ஒன்று இருக்குது. முடிஞ்ச பிறகு அவருடைய இதான் தளபதி அறுபத்தொம்போதுன்ற படம் கடைசி படமும் அறிவிச்சாச்சு. சார் உங்களுக்கு ஒரு பெரிய தில்லே வேணும். ஒரு நாற்பத்தொம்பது வயசு, ஒரு இரநூறு கோடி ரூபா சம்பளம் வாங்குற ஒரு ஹீரோ தூக்கி போட்டு வரையா நான் பார்த்துடலாம், அது வெற்றியோ தோல்வியோ அதுக்கு ஒரு தில்லு வேணும் இல்லைங்களா? வந்தாச்சு. இனிமேல் தான் வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பாக தான் எடுத்து களம் வைக்க முடியும். அதனுடைய முதல் ஒரு நிகழ்ச்சியாக அல்லது ஒரு ஒரு கட்சியினுடைய பணியாக இந்த கும்மிடிப்பூண்டி பக்கத்தில் கொடுத்த இந்த வீடுகளை வந்து வரவேற்போம்.
அரசியல் பணிகள் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது கோட் திரைப்படத்தின் தற்போதைய நிலை என்ன அப்படின்னு நீங்கள் சோஷியல் மீடியாவை கேள்வி கேட்குது. வெங்கட் பிரபுக்கிட்டே கேள்வி கேட்குறாங்க ரசிகர்கள். அதுக்கு வெங்கட் பிரபு ஆஸ் யூஷுவலாக அவருடைய அந்த நக்கல் நையாண்டி பதில வந்து சொல்கிறாங்க. goat அப்டேட் சொல்லுங்கன்னா goat update அப்படின்னு ரிப்ளை எல்லாம் சொல்கிறாங்க. என்ன சார் நடந்துட்டு இருக்கு படம்?
அப்படின்றாங்க. ஒருத்தன் கெட்ட வார்த்தையில் திட்டுறான், அதுக்கு வந்து வெங்கட் பிரபு போய் பதில் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்டேட் கேட்க தான் செய்வாங்க வந்து. நீங்கள் அப்டேட் இருக்குன்னா இருக்குன்னு சொல்லுங்கள், பதில் சொல்ல விருப்பம் இல்லைன்னா விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு போங்க. கோட்டை ஏறக்குறைய வந்து எண்பது பர்சன்ட் படம் பிடிப்பு முடிஞ்சிடுச்சு. அடுத்து வந்து மாஸ்கோவா துருக்கியா இதனுடைய படப்பிடிப்பு. அந்த நாடாளுமன்ற தேர்தல் அறிவிப்பு அறிவிச்சிட்டா இங்கே வந்து விஜய் இருக்கக்கூடாது, ஒரு வெளிநாடு படப்பிடிப்புல போயிடலாம், ஓட்டு படம் மட்டும் இங்கே வருவோம் அன்றைக்கி அப்படின்னு ஒரு முடிவோடு இருக்கார். அதோட படம் கம்ப்ளீட் ஆகுது. மே மாதம் தாண்டி ஜூலையில் இந்த படத்தினுடைய ஜூன் ஜூலையில் இந்த படத்தினுடைய ரிலீஸ் இருக்கும் அப்படின்னு இமீடியட்டாக தளபதி அறுபத்தொம்பதுக்குள்ளே அவர் உள்ளே போகிறாரு.
அது வந்து முழுக்க முழுக்க இந்த அரசியல் ஒரு காரணம் வச்சுக்கலாமா சார்? ஏன்னா விஜய் அவர்கள் ஒரு படம் முடிச்சிட்டாருன்னா அதுக்கு அதுக்கு அடுத்த படம் ஒரு வருஷம் கழிச்சு தான் வரும்.
ஆமாம்,
ஆனால் ரீசெண்ட் டைம் எடுத்து பார்த்தோம்னா வரிசையாக வந்துக்கிட்டே இருக்குது. அதில் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி கோட் முடிஞ்ச உடனே சிக்ஸ்டி நைன் போகிறாரு, அதுவும் சீக்கிரமாக முடிய போகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கு அரசியல் ஒரு காரணமா சார்?
இல்லை அரசியல் ஒரு காரணம் தான். உண்மையாக உங்களுக்கு நான் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இருபத்தாறுக்குன்னு நம்ம பார்க்குற இருபத்தி ஆறுன்னு நினைப்போம், கடகடன்னு ஓடிடும். இதுக்கு அடுத்த கட்ட பணிகள்லாம் இருக்குது. கட்சி பேர் அறிவிச்சாச்சு, அதற்கான வேலையெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. வெறும் படத்தில் நடிச்சிட்டு இருந்தால் வேலை ஆகுமா? தலைவராக வந்து இறங்கணும் இல்லை, களத்தில் இறங்கணும், என்னென்னு சந்திக்கணும், என்னென்னு பேசணும். இப்போ கூட மகளிர் அணி இன்றைக்கி அறிவிச்சிருக்காரு, பொறுப்புலாம் கொடுத்துருக்காரு, அதெல்லாம் கூட ஒரு இது சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு இஸ்லாமிய பெண்மணிக்கு ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காரு. இவர் வந்து ஜோசப் விஜய் கிறிஸ்துவர், என்னென்ன சொல்கிறாங்க பாருங்கள். வந்து இதெல்லாம் கொண்டு வந்து சேர்ப்பாங்க. வந்து இருக்க வேண்டியது கட்சின்னு இருந்தால் எல்லாம் மதம், அதான் மதசார்பற்ற ஒரு விஷயம்னு சொல்லிட்டாருங்களே, இதுக்கு முன்னுதாரணம் தான் இது. இவ்வளோ வேலைகள் இருக்கிறதுனால கண்டிப்பாக அந்த படப்பிடிப்பை சீக்கிரமாக முடிச்சு படத்துல இருந்து சினிமா நடிகனாக இருந்து நம்ம ரிலீவ் ஆகி அரசியல் தலைவராக உள்ளே வரணும்ல விஜய் ரொம்ப ஆர்வமாக இருக்கார்.
ஓகே சார், நீங்கள் சொன்ன மாதிரி அவருடைய கோட் திரைப்படம் ஜூன் ஜூலையில் வரட்டும். அவர் வந்து சினிமாவில் கோட் தான், அரசியலும் கோட் ஆவாரா அப்படிங்கிற வரக்கூடிய நாட்களில் தெரியும். பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
வணக்கம்.